ஆண்டாள் திருப்பாவை பாடலும் பொருளும் பாடல் எண் பதினைந்து எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ சில்லென்று அலையேன் மின் மின்னங்கைமீர் போத தருகின்றேன் வல்லையுன் உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேருடையை எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்து எண்ணிக்கொள் வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றளிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய் இதனுடைய பொருள் எலே என் தோழியே இளமை கிளியே நாங்களெல்லாம் உனக்காக இவ்வளவு நேரம் காத்திருந்தும் இப்படியெல்லாம் அழைத்தும் உறங்குகிறாயே என்று சற்று கடுமையாகவே தோழிகள் அவளை அழைத்தனர் அப்போது அந்த தோழி கோபத்துடன் என்னை அழைக்காதீர்கள் இப்போதே வந்து விடுகிறேன் என்கிறாள் உடனே தோழிகள் உன்னுடைய வார்த்தைகள் மிக நன்றாக இருக்கிறது இவ்வளவு நேரம் தூங்கிவிட்டு இப்போது எங்களிடம் கோபிக்காதே என்கிறாயே என்று சிடுசிடுத்தனர் அப்போது அவள் சரி சரி எனக்கு பேச தெரியவில்லை நீங்களே பேச்சில் திறமைசாலிகளாய் இருங்கள் நான் ஏமாற்றுக்காரியாக இருந்துவிட்டு போகிறேன் என்கிறாள் அடியே நாங்களெல்லாம் முன்னமே எழுந்து வர வேண்டும் உனக்காக காத்திருக்க வேண்டும் அப்படி என்ன எங்களிடம் இல்லாத சிறப்பு உனக்கு இருக்கிறது என்று கடிந்து கொள்கிறார்கள் அவளும் சண்டைக்காரி பேச்சை விட மறுக்கிறாள் என்னவோ நான் மட்டும் எழாதது போல் பேசுகிறீர்களே எல்லோரும் விட்டார்களா என்கிறாள் தோழிகள் அவளிடம் நீயே வெளியே வந்து இங்கிருப்போரை எண்ணிப்பார் வலிமை பொருந்திய குவாலய பீடம் என்னும் யானையை அழித்தவனும் எதிரிகளை வேட்டையாடும் திறம் கொண்டவனுமான மாயக்கண்ணனை வணங்கி மகிழ உடனே வருவாய் என்கிறார்கள் இதனுடைய விளக்கம் ஒரு பாடலை இரு தரப்பார் பாடுவது போல் அவர்களின் பெயரை குறிப்பிடாமலே இனிமைப்பட பே பாடியிருக்கிறாள் ஆண்டாள் பெண்களுக்கு பேச கற்றுத்தரவா வேண்டும் இந்த பாடலில் ஒரு பெண்ணை மற்ற பெண்கள் கலாய்க்கும்படியான ஒரு சூழலை நகைச்சுவை ததும்ப பாடியிருக்கிறாள் படிக்க படிக்க சர்க்கரை துண்டாய் இனிக்கும் பாடல் இது இந்த பாட்டுடன் தோழியை எழுப்பும் படலம் முடிந்து விடுகிறது இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்